கைத்தல நிறைகனி அப்பமோட் அவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகமெனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. வணக்கம். அரிதாக பாடப்பட்டுள்ள பெண்பால் பிள்ளைத்தமிழின் இன்னுமொரு இனிய பருவம் கழங்காடல் பருவமாகும். இதனை 8 முதல் 11 வயது வரை உள்ள பெதும்பை எனும் பெண் குழந்தைகள் விரும்பி விளையாடுவதாக கூறுவார்கள். கழங்காடல் என்பது அனைத்து வயது பெண்களும் விளையாடும் விளையாட்டுகளுள் ஒன்றாகும். ஆனாலும் இது பெதும்பை பருவ பெண்களின் விளையாட்டு என்று உலா இலக்கியங்கள் கூறும். விளையாடும் முறைகளையும் விளக்கும். 7 காய்களைக் கொண்டு விளையாடப்படுவது கழங்கு. இது அம்மானை ஆட்டத்திலிருந்தும் பந்தாட்டத்திலிருந்தும் மிகவும் வேறுபட்டதாகும். பெருத்த முத்துக்கள், மரக்கட்டையில் கடைந்தெடுத்த உருண்டைகள், பொன்னால் செய்யப்பட்ட பொற்கழங்குகள் முதலானவை கழங்காட பயன்படுத்தப்பட்டன. செடியிலிருந்து கிடைக்கும் கழற்சிக்காய் என்பதும் பயன்படுத்தப்பட்டது. இன்றும் கிராமிய விளையாட்டாக 5 காய்களை வைத்து விளையாடும் அச்சாங்கல், 7 காய்களை கொண்டு ஆடும் ஏழாங்கல், பல காய்களை கொண்டு விளையாடும் சுங்கரக்காய் என கூழாங்கற்கள் அல்லது கருங்கற்களை கொண்டு இந்த விளையாட்டு விளையாடப்படுகின்றது. கழங்கு விளையாடும் முறையாவது தரையில் பொடிமணலை பரப்பி அதன் மீது கழங்குகளை வைத்து கையாலே எடுத்து உயர தூக்கி போட்டு பிடித்து விளையாடுவதாகும். உலா பிரபந்தங்களில் கழங்காடுதல் பற்றிய அருமையான பாடல்களை கண்டு மகிழலாம். காளமேக புலவர் பாடிய திரு ஆனைக்கா உலா எனும் பிரபந்தம் சிறப்பாக பெதும்பையாடும் 7 கழங்குகளுக்குமாக ஈசனின் செயல்களை அழகுற விவரிக்கின்றது. சேரை கவிராஜ பிள்ளையும் தாம் இயற்றியுள்ள வாட்போக்கி உலா எனும் நூலில் கழங்காடும் முறையினை நன்கு விளக்கியுள்ளார். நான் விவரிக்கப் போகும் காட்சி கடம்பர் கோயில் உலாவில் காணப்படுவது. பாடிய புலவரின் பெயர் தெரியவில்லை. ஆனால் 7 கழங்குகளுக்கும் பாட்டுடை தலைவனாம் சிவபிரானின் 7 தலங்களின் சிறப்புகளை பாடியுள்ள அழகான உத்தி படித்து ரசிப்பதற்கு சிறப்பாக உள்ளது. ஒவ்வொரு கழங்கை மேலே வீசும் போதும் இனிமையான குரலில் 1 இலிருந்து 7 வரை அமைந்த இறைவனின் திருத்தலங்களை பற்றி பாடுகிறாள் இந்த பெண். என்னவெல்லாம் கூறுகிறாள் என சிறிது கேட்போமா? ஒன்றாம் கழங்கை எடுத்தவள் ஏகம், ஒன்று, அனைத்தும் ஒன்று எனும் ஏகாம்பரத்தை பற்றி பாடுகிறாள். கச்சி ஏகாம்பரநாதரை பற்றி பாடுகிறாள். நீணிலத்து பாகாம் குதலை மொழி பாவை குறித்தொன்றை எடுத்து ஏகாம்பரத்தின் இசை பாடி பிறகு 2 கழங்குகளை எடுத்துக்கொண்டு அன்றொரு நாள் பிரம்மன், திருமால் ஆகிய இருவர் சிவபிரானின் அடியும் முடியும் தேடிக் கொண்டாடிய அண்ணாமலையை பாடி போற்றுகிறாள். வாகாக கூடும் இரண்டெடுத்து கொண்டாடி அன்றிருவர் தேடும் மலையின் செயல் பாடி. 3 கழங்குகளை எடுத்து புகழ்வாய்ந்த திருச்சீராப்பள்ளி எனும் தலத்தை பாடுகிறாள். இது திரிசிரன் எனும் 3 தலை அரக்கன் சிவபிரானை பூசித்து வழிபட்ட தலமாம். நாடறிய வள்ளி தழி மூன்றெடுத்து மன்னு திருச்சிராப்பள்ளி எனும் தலத்தை பாடி. விளையாட்டில் உள்ளம் மிக்க மகிழ்ச்சியில் திளைப்பதனால் 4 காய்களையும் கையில் எடுத்துக்கொண்டு நான் மாடக்கூடலான மதுரையம்பதியின் வளத்தை பாடி ஆடுகிறாளாம் அந்த பெண். உள்ள மகிழ்வாடலால் நாளென்றடுத்தெடுத்து நான் மாடக்கூடல் வளம் பாடி மிக கொண்டாடி. இதழ்கள் மலர்ந்து அவிழும் சிவந்த மலர் போலும் வாய் கொண்ட கிளியின் மொழி பேசும் அந்த பெண் 5 காய்களை கையில் எடுத்துக்கொண்டு பஞ்சநதி தலமான திருவையாற்றின் பெருமைகளை பாடி கழங்காடுகிறாள். தோட விழும் கிஞ்சுக பூஞ்செவ்வாய் கிளிமொழியாள் ஐந்தெடுத்து பஞ்சநதி மான்மியத்தை பாடியே. காய்களுடன் கண்களும் மேலும் கீழும் சென்று வர அவ்வண்ணமே 6 காய்களை கையில் எடுத்தவள் அன்றொரு நாள் 6 பெண்கள் அட்டமா சித்திகள் பெற்ற மெய்த்தலமான பட்டமங்கையின் பெருமைகளை பாடுகிறாளாம். கஞ்சவிழி அத்திரத்தால் ஆறெடுத்து அன்று ஆறுமின் அரட்டமா சித்தி பெற்ற மெய்த்தலத்தின் சீர்பாடி. இதனை பாடி மகிழ்ந்த பெண்ணரசி அடுத்து 7 கழங்குகளை கையில் எடுத்துக் கொள்கிறாள். 7 உலகங்களிலும் எம்பெருமானாகிய சிவபிரான் இசைந்து உறையும் இடங்களை பற்றி பாடியாடுகிறாளாம். கைத்தலத்தில் ஏழெடுத்து பாரிடத்தில் இத்தலங்கள் ஆதியாயேழுலகத்து எம்மானிசை தலங்கள். அருமையான விளையாட்டும் பாடலும் அல்லவா? பிள்ளைத்தமிழ் நூல்களுக்கு செல்லலாமா? திருப்பெருந்துறையில் உறையும் அம்பிகையான சிவயோக நாயகி மீதான சிவயோக நாயகி பிள்ளைத்தமிழ் நூலினை இயற்றியவர் யாரெனத் தெரியவில்லை. இந்நூல் 10 பருவங்களையே கொண்டதாயினும் சிறிது வேறுபட்டு கழங்கு, அம்மானை ஆடுதல் இரண்டினையும் முறையே 8வது 9வது பருவங்களாக கொண்டுள்ளது. இதிலிருந்தே கழங்காடுவதென்பது அம்மானை ஆடும் விளையாட்டிலிருந்தும் வேறுபட்டது என்று அறிந்து கொள்கிறோம். இந்த பிள்ளைத்தமிழ் நூலில் அம்மை கழங்காடுவது 10 பாடல்களில் மிகவும் நயமான விதத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. மேலெறியும் ஒவ்வொரு கழங்கிற்கும் உண்டான எண்ணிக்கையில் பாடுவார்கள் என்று அறிந்தோமல்லவா? அதுபோன்றே அம்மையின் ஒவ்வொரு கழங்குக்கும் புலவர் அருமையான விளக்கம் தருகிறார். உனக்குரிய நினது மணாளன் மீது நீ வைத்துள்ள பக்தி, அதாவது அன்பு, ஒரு மனதானது என்று கூறி ஒரு கழங்கை மேலெறிகின்றாய். நீ உனது தலைவனாகிய ஈசன் என நீங்கள் இருவரும் உரைகின்ற உடல்கள் சிவம் சக்தி என இருவகைப்படும் என கூறும் விதமாக இரு கழங்குகளை மேலே வீசுகின்றாய். மேலுலகு, பூவுலகு, பாதாள உலகு என 3 உலகங்களை படைத்து அவற்றை காத்தருளும் திருப்பாதங்கள் முறையே 2 உன்னுடையதாகவும் 2 சிவபெருமானுடையதாகவும் 4 எனும்படி 3 4 என கழங்குகளை உயரே வீசுகின்றாய். நீ செய்யும் தொழில்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என 5 என்று கூறி 5 கழங்குகளையும் உலக உயிர்களுக்கு உள்ள குணங்களான காமம், குரோதம், மதம், மோகம், லோபம், மாச்சரியம் இவை 6 என்றும் ஜீவித்து வாழும் உயிர்களுக்கெல்லாம் உண்டாகும் பிறப்பு 7 வகைப்பட்டது என்று உணர்த்தும் வகையாக 7 கழங்குகளையும் வரிசை முறையில் வைத்து பாடி ஆடி அருளுவாயாக அன்னையே. பச்சை நிற மேனியை உடைய நீ உனது சிவந்த கையினில் ஏந்தியுள்ள நீலமணி கழங்கானது குளிர்ச்சியான பொய்கையில் மலர்ந்த செந்தாமரை மீது கரிய நிறம் படைத்த வண்டானது ஆடுவது போல உள்ளது. பெருந்துறை சிவயோகவல்லியே, நீ கழங்காடி அருளுகவே என வேண்டும் பாடல் இது. உரிய நின் கேழ்வர் மேல் வைத்திடும் பக்தி ஒன்று, உரைகின்ற மேனிகள் 2, உண்டாக்குதற்பாதாள 3, உயிர்க்குதவும் பதங்கள் 4, பெரியவர் தொழில்கள் 5, உள்ள குணம் ஓராறு, ஜீவிக்கும் ஆவிக்கெல்லாம் தேகம் கொடுத்த குறி ஓரேழெனக் கொண்டு சீர்வைத்துடன் பாடியே அரிய திருவருளினால் பச்சென்ற மேனியாய் ஐயை நின் செங்கையினால் அழிசீதள புனல் பாஷடையிலாது இடையலர்ந்த செந்தாமரையின் மேல் கரிய வண்டாடுமா போலவே நீலக்கழங்கெடுத்து ஆடியருளே. கௌரி பெருந்துறை சிவயோகவல்லி கழங்கு நீ ஆடியருளே. நீலக்கழங்கெடுத்தாடியருளே கௌரி பெருந்துறை சிவயோகவல்லி கழங்குனியாடி அருளே என்பன பாடல் வரிகள். இளமகளிரின் ஆடல் பாடல்களை சித்தரிப்பதில் உலா இலக்கியங்களும் Pillaitamizh பிரபந்தங்களும் முக்கியமான பங்கு வகிக்கின்றன என்பது மிகையே அல்ல எனலாம். இதனை வழங்கியது Meenakshi Balganesh. மஞ்சுநாத் வேலு இந்த அழகான காட்சிகளை பாடலுக்கேற்ப வடிவமைத்துள்ளதனை கண்டு ரசியுங்கள். திருச்சிற்றம்பலம். நமஸ்காரம். In this episode, we learnt about yet another stage in the girl child's development, where she learns to play a different game, concentrating on counting. It is interesting to note that the poets attribute different thoughts to each number from 1 to 7 according to her play. Actually, this game is a lot more complicated as the girl has to coordinate the playing with her singing too and keep the counting right. Please enjoy the descriptions and the visuals. This was brought to you by Meenakshi Balganesh. The video and visuals are tastefully designed by Manjunath Velu. Thanks for viewing.